நிறுவன தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய தியாகச்சம்மல் ஆமோஸ் அவர்களே, இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவர் திக்குறிச்சி ராமச்சந்திரன் அவர்களே, பொதுச் செயலாளர் அம்சி கலைவாணன் அவர்களே, எழுத்தாளர் கிருஷ்ணகுமார் அவர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேரையும் மந்த மாருதம் சண்ட மாருதம் என முழங்குகின்ற மாலை பொழுதிலே தலையாலே வணங்குகின்றேன், தமிழாலே ஆராதிக்கின்றேன். முதன் முதலாக வணக்கம். ஐயா என்கிட்ட இந்த இதை தந்தார். இதை நான் படித்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் மகிழ்ச்சி? இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உள்ளபடியே பெரிய விஷயம்தான். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குமரி மாவட்ட வேலையில்லா தமிழாசிரியர் கழகம் என்ற அமைப்பை தொடங்கினோம். சுமார் ஐநூறுக்கு அதிகமான ஆண்கள் பெண்கள் தமிழ் படித்து வேலை இல்லாதவர்கள் எல்லாம் அந்த அமைப்பிலே இருந்தோம். அதை பதிவு செய்தோம். பதிவு செய்து விட்டு ஒரு ஆண்டு முடிந்தது. அந்த கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்காக வந்தார்கள். அங்க நாங்க தான் எழுதணும். இங்க என்னுடைய பாசமுத்தக்க ஜெயராணி மாதிரி எங்களுக்கு தனியாக எழுதுவதற்கு ஆள் இல்லை. நாங்க தான் எழுதணும். எல்லாத்தையும் கொடுத்தோம். அதை வாங்கி பார்த்தாங்க. நாள் கணக்கு தாருங்க. நாள் கணக்கா அப்படின்னா ஒவ்வொரு நாளும் என்ன வரவு, ஒவ்வொரு நாளும் என்ன செலவு, அந்த கணக்கை தாருங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அப்படி நாள் கணக்கெல்லாம் கிடையாது, நாள் வரவு கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு கூட்டம் போடுவோம். அந்த ஒரு கூட்டத்துக்கு வருகின்றவர்களுக்கு ஒரு ரூபா கட்டணம். அந்த ஒரு ரூபாயை வாங்குவோம், செலவு எழுதுவோம், இதாயிரத்துக்கு கொடுப்பாங்க. இல்ல, நீங்க பொய் சொல்கிறீர்கள், அரசை ஏமாற்றுகிறீர்கள், நாள் கணக்கு எழுதி தாருங்க. சார் இல்ல, நாள் கணக்கு கிடையாது. அப்ப நாள் கணக்குன்னு ஏதாவது எழுதி தாருங்க. அப்படி நாள் கணக்குன்னு ஏதாவது எழுதி தாருங்கன்னா அது பொய் இல்லையா? அப்ப நாங்க பொய் இல்லை, உங்க கண்ணு முன்னாலே பொய் இல்ல எழுதி தரணும், இல்ல தர முடியாது அப்படின்னா ஜெயில போக வேண்டியிருக்கும். நம்ம படாருன்னு சொன்னான். நானும் செயலாளர் சொன்னான், இங்கேயே வேலை கிடைக்கல, அரசு வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஜெயில பிடிச்சி போடுங்க, அங்கேயாவது சாப்பாடு தருவீங்க இல்லையா அப்படின்னு அவர்கள் ரூபாய் பெறுவதற்காக வந்தார்கள். எப்படி எழுதினாலும் குறை, எப்படி எழுதினாலும் தப்பு என்று சொல்வார்கள், எப்படி செய்தாலும் அரசு விதி இப்படி இல்லை என்று சொல்வார்கள். கடைசியில் என்ன முடியுமோ அது பதிவை கேன்சல் பண்ணோம் பண்ணிக்கொள்ளுங்க. இங்க வேலையும் கிடைக்கல, பதிவு இருந்தோன்னு எங்களுக்கு ஒன்றும் சாதிக்க வேண்டிய ஒன்றும் இல்லை, பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொன்னோம். எங்களுடைய பதிவு கேன்சல் ஆச்சு. அதுக்காக யாரும் வருத்தப்படலை, நானும் வருத்தப்படவில்லை. ஆனால் ஒரு அமைப்பை தொடங்க வேண்டும் என்றால் இந்த பதிவு கட்டாயம்.
ஒருவரிடம் கேட்டு அந்த பதிவை புதுப்பிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும், எவ்வளவு செலவு? குறைஞ்சது ஐயாயிரம் ரூபாய், அதுக்கு மேல கூடுதல் தான் ஆகுமே தவிர குறைவாக ஆகாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை ரொம்ப தியாக உள்ளத்தோடு கடுமையாக உழைத்து கடுமையாக பாடுபட்டு இந்த பதவியை புதுப்பித்து வாங்கி கொடுத்து தந்திருக்கின்றார் ஆமோஸ் அவர்களை நான் உணர்வு பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். பொதுவா அவர்கிட்ட ஒருவனை வந்து எனக்கு இவ்வளவு ரூபாய் தாருங்கன்னு கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்? அவரை பற்றி தெரியும். ஆனால் அதை வாங்குவதற்கு ஓராண்டுக்கு மேலாக உழைத்தார் என்று சொன்னால் உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக பலன் தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு மிகச்சிறந்த அமைப்பை நிறுவன தலைவராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். பொதுவா இந்த வயதில எல்லாம் எப்படி மக்களுக்காக சம்பாதிக்கலாம் என்றுதான் நினைப்பார்களே தவிர மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டாங்க. தன்னை மறந்து, தன் குடும்பத்தை மறந்து, தன்னுடைய பிள்ளைகளை மறந்து மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆமோஸ் அவர்களே, உங்களுடைய எல்லா செயல்களிலும் நாங்களும் துணை நிற்போம், நாங்களும் உடன் இருப்போம், இன்பத்திலும் துன்பத்திலும் உடன் இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். அவரை பாராட்டி எல்லாம் ஒரு தடவை கைதட்டு வாங்கலாம். இது சாதாரண செயல் அல்ல. அதனால நம்ம ஓடியே சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய தனிப்பட்ட விஷயம், நான்
மன்னிக்கணும், அது எனக்கு இப்போ பொன்விழா எடுத்தாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து சிறப்பான ஒரு பொன்விழா எடுத்து ரெண்டு நாள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். மிக சிறப்பா சாரும் டாக்டர் கலைவாணர்கள்லாம் அவருடைய ஆலோசனைப்படி தான் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. இப்படியும் சிறப்பாக உங்களுடைய ஒத்துழைப்பா இந்த நிகழ்ச்சி சிறந்தது. இப்போ நம்ம சாரு இங்க சிம்பிளா முடிச்சாரு. அவர் ரெண்டு மணிக்கூர் பேசுவார். அவர் பேசினா கேட்க கேட்டு இருக்க ஆட்கள் யாரும் எழுந்து போக மாட்டார். அப்படிப்பட்டவர் அவர். எத்தனை எத்தனை எங்க பார்த்தாலும் அவருக்கு சிஷ்யமார் இருக்காங்க. எப்படி சிஷ்யமார்? பேச தெரியாத ஆளுகளை பேச வைக்கக்கூடிய சக்தி படைத்தவர் முளங்குழி பா.இலாசர் அவர்கள். இன்னைக்கு பெரிய பெரிய அறிஞர்களாக, பெரிய ஆலோசகர்களாக, காலேஜில் லெக்சரராக, பிரின்சிபாலாக இருந்து கொண்டிருக்கிற எத்தனை எத்தனையோ ஆட்கள் எல்லாம் அவருடைய சிஷ்யர்களாக இருந்து இன்னைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகான். அவருடைய இந்த சேவை ஐம்பது வருடங்களை தாண்டியது. அரை நூற்றாண்டு காலம் இந்த சமூகத்திற்காக ஒரு மிகப்பெரிய எழுத்துக்காரர், எத்தனையோ புத்தகங்களை எழுதியிருக்கின்றார், எத்தனையோ நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு வருகின்ற பனிரெண்டாம் தேதி நம்ம மா வெட்டுவன்னி ஒய்எம்சிஏல ஒரு சிறப்பான ஒரு பொன்விழா நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியில நாம் எல்லோரும் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சியாக அதில் கலந்து கொண்டு எல்லோரும் சென்று அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என்ற அன்போடு நம்முடைய இயக்கம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். அவரும் அவராக தன்னுடைய அழைப்பை நீங்கள் விடுக்கும்படி வேண்டி கேட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு நிமிஷம் பேசுறேன், அஞ்சு நிமிஷம் பேசுறேன்.
ஆ சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் மேடையிலே பேச தொடங்கினேன். என்னுடைய உறவினர்கள், வேலை பார்ப்பவர்கள், பேச்சாளர்கள் அத்தனை பேரும் எனக்கு எதிராகத்தான் செயல்பட்டார். நான் மேடையிலே பேசக்கூடாது, என்னுடைய பேச்சு சிறப்பாக அமையக்கூடாது என்பதற்கு எந்தெந்த முறைகளிலே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்ற தன்மையிலே செயல்பட்டார்கள். அதுல ரெண்டு பேர் விதிவிலக்கு. ஒன்று அப்பாவு நாடார் ஜவுளிக்கடை உரிமையாளர் ஜெயராஜ், அவர் என்னோடு படித்தவர், என்னோட ஒரு அஞ்சு வயசு கூடுதல் இருக்கும், ஆனால் என்னோடு படித்தார். அவர் ராஜா தனிப்பயிற்சி கல்லூரி முதல்வர் வழக்கறிஞர் ராஜரத்னம், அவர் தான் எனக்கு முதல்ல முப்பது ரூபாய் சம்பளம் தந்தவர். இந்த ரெண்டு பேரை தவிர எனக்கு எல்லோரும் எதிரிகளாகத்தான் இருந்தார். ஏதாவது ஒரு வழியில நான் பேசக்கூடாது என்று கடுமையாக முயற்சித்தார்கள். ஆனால் இறைவனுடைய அருளால் நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, நிறைய சீடர்களை உருவாக்கினேன். இன்னும் சொல்ல போனால் இப்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. முல்லை தமிழ் மணக்கும் நெல்லை சீமை, கத்தியால் போர் செய்த கட்டபொம்மனும், கவிதையால் வெள்ளையனை எதிர்த்து போர் செய்த பாரதியாரும், கப்பலோட்டி வெள்ளையனை எதிர்த்தவருமாகிய வ உ சி வாழ்ந்த அந்த நெல்லை மண்டலம், அந்த நெல்லையிலே பாராளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற ராபர்ட் புரூஸ் என்னுடைய சீடர். நான் மார்த்தாண்டம் நேசமணி கிறிஸ்தவ கல்லூரியிலே பட்டிமன்றம் பேசுகின்ற நேரத்துல எங்களுக்கு வரவேற்புரை சொன்னார் பேராசிரியர் தியாகசுவாமி. என்னை அழைத்து, இவன் நல்லா பேசுவான், இவனை பேச்சாளர் ஆக்குங்கள் என்று சொன்னால் நான் பேச்சாளர் ஆக்கினேன். இன்று நெல்லை பாராளுமன்ற தொகுதியில ஒரு கட்சியிலே வெற்றி பெறக்கூடிய வேட்பாளராய் போட்டியிடுகிறார். அவர் மேடை பேச்சிலே என்னால் உருவாக்கப்பட்டார். இப்படி அறுபத்தி ஒன்பது பேச்சாளர்கள், இருபத்தாறு நாடக கலைஞர்கள், பதினொன்று கவிஞர்கள், இருபத்தி ஒன்பது எழுத்தாளர்களை நான் உருவாக்கி அன்று தொட்டு இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இன்று எனக்கு மிகச்சிறந்த நண்பர்கள் உண்டு. என் மீது உண்மையான பாசமுடைய நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. ஐயா இருக்காங்க. ஐயா அவருடைய பெயரை செயலை கேள்விப்பட்டிருந்தேனே தவிர அவரை நான் பார்த்ததே கிடையாது. இன்று அவர் எனக்கு என் மீது அன்பு கொண்டவர். இன்று நிறைய பேர் உண்டு. ஆரம்ப காலத்தில் இருக்கல, அவர்களெல்லாம் சேர்ந்து என்னுடைய பொன்விழாவை நடத்துகிறார்கள். நீங்கள் அந்த விழாவிற்கு வருகை தர உங்களை அன்பாக அழைக்கின்றேன். இன்னொன்று, ஐயா நடத்துற மாதிரி ரொம்ப பெரிய அளவுல ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப சிறப்பாக நடத்தக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை. ஏனென்றால் நான் ஒரு மிக மிக ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். நாங்கள் எட்டு பிள்ளைகள், அப்பா அம்மா பாட்டி பதினொன்று பேர். வறுமையிலே படித்தோம். முயற்சி செய்துதான் ஓரளவு முன்னேறினேன். எளிமையாக நடத்துவேன். உங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாரும் வர வேண்டும் என்று உங்களை அழைக்கிறேன். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிக்கு நடைபெறும். ரெண்டு மணி என்று சொன்னால் சரியாக ரெண்டரை மணிக்கு தொடங்குவார். யார் வந்தாலும் வரவில்லை என்றாலும் ரெண்டரை மணிக்கு தொடங்குவார். பேச்சாளர்களுக்கு ஐந்து நிமிடங்கள் தான். அதனால திட்டமிட்டு நடத்துவோம். எனவே அனைவரும் வாருங்கள், என்னை வாழ்த்துங்கள், ஆதரவு தாருங்கள் என அழைக்கிறேன். நன்றி.